வணக்கம். நம்ம இருக்கிற இடம் வந்து இப்போ வழுதாவூர் கோட்டை. இந்த வழுதாவூர் கோட்டையை பற்றி அதனுடைய வரலாறை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த கோட்டையோடைய நாலாபுறமும் வந்து ஒரு காவலர்கள் காவலர்கள் காவல் காக்கின்ற ஒரு பீடம் இருந்திருக்குது. இந்த பாருங்க, எல்லை காவல்னு சொல்கிறாங்க. நாலா முறை நாலாபுறமும் வலிமையான எல்லை காவலர்கள் வந்து இதை பாதுகாத்து இருக்கிறாங்க. அப்போ இந்த கோட்டைக்குள்ளே என்ன மாதிரியான வரலாறுகள் இருந்திருக்கும்ன்றதை வந்து நம்ம கணிக்கணும். இந்த கோட்டை சுவர்களை இப்போ பார்க்குறோம். இந்த கோட்டை சுவர்கள் வந்து பாருங்க, எத்தனை பல தலைமுறை கடந்து நம்ம முன்னோர்கள். ஆ புளியாமா, இந்த கோட்டையில இங்கே இருந்து தான் காவல் காத்திருப்பாங்க. இப்ப இங்கேருந்து பார்த்தாலே, இந்த உயரத்துல இருந்து பார்த்தாலே சுத்து சுத்தி இருக்கின்ற அத்தனை இடங்களுடைய கட்டமைப்பு தெரியுது. இது போல நாலாபுறமும் இருக்கின்ற இடங்களுடைய இந்த கோட்டையோடைய கட்டமைப்பு நாலாபுறமும் சுத்தி இருக்குது. அதாவது அந்த காலத்துல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, மன்னர் வரும்போது ராஜாதி ராஜ ராஜமாத்தாண்ட ராஜ குலதிலக ராஜ கம்பீர மாமன்னர் வரார் வரார் வரார்னு இங்க இருந்தா கூட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் காவலாளர்கள்.
கம்முனு.
அத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த இடத்துடைய தகவலையும் வரலாறையும் நம்ம சொல்ல போறோம். இந்த கல்லுலாம் வந்து கருங்கல்லிலே இது வந்து சுண்ணாம்பு கற்கள். இது ரொம்ப வலிமையா இருக்குது, வலிமையான கற்கள்.
இந்த கோட்டையோடைய இந்த கோட்டையோட கற்கள் இதை பாருங்க, இந்த கல்லுலாம் எப்படி இருக்குன்னு. பீடம், இதனுடைய பீடங்கள் சுற்றி ஒரு கல்லுடைய அகலம், அதனுடைய கணம் எந்த அளவு கட்டமைப்பு பாருங்க. கோட்டை சுவருடைய அத்தை வந்து எந்த அளவு வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இன்னொன்று கீழாபுரம் பார்த்தீங்கன்னா நாலாபுரமும் வந்து நீர் ஓடைகள் இருக்குது. இந்த கோட்டை இருந்த அந்த அத்துக்கு கீழே வந்து நாலாபுரமும் வந்து ஓடை வாயில்கள் இருக்கு. சேதம் அடைஞ்சு இருந்தாலும், ஏன்னா மிக பழமையான வரலாறு. இப்போ நம்ம நடக்கிற இடம்லாம் வந்து கோட்டை சுவர்கள் இருந்த இடம்தான். தற்பொழுது கூட இங்கே வந்து விவசாயி விவசாயம் பண்ணும்போது பெருமாள் சிலை, பழமை வாய்ந்த பெருமாள் சிலை கிடைச்சிருக்கு. இதோ பாருங்க, ஒரு சேதமடைந்த சிலை பாருங்க, சிதஞ்சி இருக்குது சிலை. ஆனாலும் இதை எத்தனை ஆண்டு பழமையானதுன்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். பாருங்க, அப்படியே பேய் புளியா மரம். இதெல்லாம் அத்து, கீழே வந்து ஓடை. ஒரு மன்னன் வந்து எந்த அளவு ஆட்சி செஞ்சிருக்கான், இந்த இடத்துல இந்த கோட்டைக்குள்ளே என்ன நடந்தது, இந்த கோட்டையுடைய வரலாறு என்னென்ன, இது முழுமையாக நம்ம சொல்லுவோம். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா கோட்டைக்குள்ளேயும் நம்ம வந்து பயணிப்போம்.
வரலாற்று ஆர்வலர்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கா காணொளி மிக பயனுள்ளதாக இருக்கும். கோட்டையை நோக்கி நம்ம வந்து பயணிக்க போகிறோம். இதே கட்டுமான பணி நாலாபுரமும் நாலாபுரமும் இதே கட்டுமான பணி இருக்கும். இப்போ தற்போது வந்து அந்த கோட்டைகள் இருந்த இடத்துல வந்து விவசாயம் நடக்குது, செழிப்பான விவசாயம். நம்ம கோட்டைக்குள்ளே பயணிக்க போகிறோம். இதோ பாருங்க, இதெல்லாம் வரலாற்று, அதாவது மலை கோட்டைக்கு உள்ளே தான் வரோம். கோட்டை இருந்த இடத்துல விவசாயம், செழிப்பான விவசாயம் இந்த எல்லைக்குள்ள பட்டு அது தூரத்தில் தெரியுது பாருங்க கோட்டை. பாருங்க, அவையில கிட்ட தான் நம்ம போக போகிறோம். செழிப்பான விவசாய பூமி
நீங்கள் போயிட்டு நீங்கள் போங்க, நான் போகிறேன். நான் அப்படியே ஒரு கட் பண்ணுறேன். லாக் வந்து three seven seven three lock three seven seven three. தெரியல எதுன்னு.
இந்த வழுதாவூர் கோட்டை. அதாவது இந்த கோட்டைக்கும் செஞ்சி செஞ்சி கோட்டைக்கும் இது ஒரு மிகப்பெரிய தொடர்பை ஏற்படுத்தி இருக்கிற ஒரு கோட்டை இது. இந்த பகுதியை வந்து இந்த பகுதியை வந்து சாயித் கான் மும்பையிலிருந்து புதுச்சேரிக்கு குடியேறியிருந்த இவர் வந்து வழுதாவூரை வந்து விலைக்கு வாங்கியிருக்கிறாரு. இங்கே பணியாட்களை அவருடைய பணியாட்களோட வந்து அவருடைய வீரர்களோட ஆட்சி செஞ்சிருக்காரு. இது எல்லாமே கோட்டைக்கு உட்பட்ட இடம் தான். இன்றைக்கி அப்படியே பச்சை பசுமையாக இருக்குது. பாருங்கள் கீரை, இந்த பாருங்கள் ஒரு அற்புதமான பயிர் வகைகள் வந்து இங்கே இருக்குது. இது எல்லாமே கோட்டைக்கு உட்பட்ட இடம்தான். இன்றைக்கி மிக மிகப்பெரிய விவசாய பூமியாக இருக்குது நாலாபுரமும். பாருங்கள் எல்லாம் கீரை தான் விதைச்சிருக்காங்க. சாயித் கான் இவரது மகன் வந்து மகத்ம மகமத் கான் அப்படின்றவர் வந்து சாயித் கானுடைய மகனாக வந்து மகமத் கான் இருந்திருக்காரு. சா சாயித் கானுடைய நெருங்கிய நண்பராக இருந்தவர் வந்து சொரூப் சிங். அவர் வந்து ராஜா தேசிங்கு அவருடைய தந்தை. ராஜா தேசிங்கு போரில் வந்து மகத்மா மகமத் கான் வந்து மறைந்த பிறகு வந்து வழுதாவூர் கோட்டை வந்து ஆற்காடு நவாப் கைகளுக்கு வந்து போயிடுது. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆற்காடு குழப்பமான நிலையால் வந்து அங்கிருந்து வெளியேறிய நவாப் மீர் அசத் வழுதாவூரை வந்து தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செஞ்சார். இவரது படைகள் படைகளுடன்
மரபின் கருவே மொழியின்.
அதாவது நவாப் மீர் அசாத் வழுதாவூரைய தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செஞ்சிருக்காரு. இவரது படைகள் வந்து பிரெஞ்சு வசம் பிரெஞ்சு அரசு வசமிட்டிருந்த அபிஷேபாக்கம் வர சென்று கொடியேற்ற முனைந்த நிகழ்வும் அரங்கேறிருக்கு. இந்த பாருங்க, ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு செப்டம்பர் மாதம் பிரெஞ்சு படைகள் வந்து சென்னையை கைப்பற்றியிருக்காங்க. இந்த நடவடிக்கை ஆற்காடு நவாப் அன்வருதீன் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. இது பற்றி ஆலம்பரை நிசாமுக்கு வந்து கடிதம் எழுதிய பிரெஞ்சு கவர்னர் டியூப்ளே பார்த்துருப்பீங்க. புதுச்சேரி, நம்ம புதுச்சேரி கடற்கரை சாலையில் வந்து டியூப்ளே சிலை வந்து இருந்திருக்கும். அந்த டியூப்ளேவுக்கு வந்து இந்த கோட்டை மேலே வந்து ஒரு கண்ணு. வந்துட்டோம், கோட்டைக்கு கிட்ட நெருங்கி வந்துட்டோம். ஃபுல்லாக விவசாய நிலம், நாலாபுறமும் மதில், சுற்றி மூணு பக்கம் வந்து ஒரு ஓடை. எந்த அளவு ஒரு அரசன் பாதுகாப்பாக இருந்திருக்கான் பாருங்க. அதாவது ஒரு முக்கியமான விஷயம், ஆற்காடு நவாப் பிரதேசத்தில் இருக்கும் வில்லியனூர் நல்லூரை நல்லூரையும் வில்லியனூர் வழுதாவூரையும் தந்தா சென்னையை விட்டு விடு விட்டு விட்டு கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காரு. அப்போ எந்த அளவு இந்த வழுதாவூர் முக்கியமானது, ஒரு சென்னையே விட்டு கொடுக்குற அளவு வழுதாவூர்னா அவ்வளோ பெருசா? ஆனால் அப்போ அதுக்கு என்ன இருந்தது இங்கேன்றது தான் முக்கியம். புதுச்சேரியை வந்து அப்போ வந்து டியூப்ளே வந்து ஆட்சி செஞ்சுருந்தார். அது பக்கத்திலே இருந்த நம்ம புதுச்சேரி பக்கத்திலே இருக்கிற வழுதாவூர் மேலே அவருக்கு ஒரு மிகப்பெரிய கண்ணு. பாருங்க, வந்துட்டோம். அதாவது இங்கே வந்து இந்த கோட்டைக்குள்ளே இருந்த இந்த இடங்களுக்கு வந்து அப்பயே ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா வந்து குத்தகை வந்திருக்குது. அப்போ இந்த இந்த இடத்துக்கு வந்து ஒரு லட்ச ரூபா குத்தகை வர அளவு இதில் என்ன இருந்திருக்கும்? இந்த பாரு, கல், கோட்டை, கோட்டை, மிளகாச்செடி, விவசாயம். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாம் ஆண்டு வந்து செஞ்சியை வெற்றி கண்ட டியூப்ளே அப்போது தக்கான சுபதேரராக இருந்த சலப் சிங் என்பவர் வழுதாவூர் உள்ளிட்ட நூறு கிராமங்களை பிரெஞ்சுக்காரங்களுக்கு வந்து வழங்கினாங்க. டியூப்ல கனவும் நனவானது. எப்படி டியூப்ல ஆசைப்பட்ட போல இந்த வழுதாவூர் கோட்டை வந்து அவருடைய வசமாயிடுது. அடுத்த பத்து ஆண்டுகளில் கார்னல் அயர் அயர்குட் தலைமையிலான ஆங்கிலப்படை திண்டிவனம் பெருமுக்கல் வழியாக புதுச்சேரியை நோக்கி முன்னேறி, இங்க பாருங்க, உள்ள போவோம், உள்ளேயும் போவோம். முன்னேறி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதாம் மார்ச் புதுச்சேரி மிகப்பெரிய சண்டை. புதுச்சேரியில் உயர் பதவியில் இருந்தவர் வணிகர்கள் உட்பட அனைவரும் கட்டாயம் போரில் ஈடுபட வேண்டும் என்று பிரெஞ்சு அரசாங்கம் உத்தரவு போட்டது. இதை எதிர்த்தவங்களை காலில் வந்து சங்கிலி பூட்ட நிலை பூட்டப்பட்டு கால்நடையாகவே புதுச்சேரியிலேருந்து வழுதாவூர் கொண்டு வரப்பட்டு இங்கிருந்த கோட்டையில் அடைப்பட்டாங்களாம். அப்போ பாருங்கள், இந்த கோட்டையில் பணக்காரங்களை ஃபுல்லாக போரில் சண்டை போடலன்னா உங்களை வந்து ஜெயிலில் அடைப்போம்னு சொல்லிட்டு காலில் சங்கிலி போட்டு அடைச்சிருக்கிறாங்க. வாழையடி வாழை வாழையாக இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. ம் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதாம் ஏப்ரல் அயர்கூட் தலைமையிலான ஆங்கில படை வந்து வழுதாவூர் கோட்டையை பிடிச்சிடுது. இங்கே அடைக்கப்பட்டு இப்போ அடக்கி அடைச்சி வச்சிருந்த அனைத்து எல்லாரையும் அடித்து விரட்டப்பட்டு தொடர்ந்து கோட்டையும் இடித்து தரமட்டமாக்கப்பட்டது. அந்த கோட்டையை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த கோட்டையோடைய ஒரு பகுதியை பார்த்துட்டு இருக்கோம். இங்கே எல்லாத்தையும் தரமாக்க தரமட்டமாக்கிட்டாங்க. தொடர்ந்து கோட்டையும் இடித்து தரமாக்க தரமட்டமாக்கிட்டு அடுத்த சில காலங்களில் புதுச்சேரி அவரிடம் வசம் சென்றதை வரலாற்றை அறிந்தவர்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வரலாறை பற்றி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். வழுதாவூர் வந்து மேடாக தெரியும். அந்த பகுதியை உள்ளூர்காரர்கள் கோட்டை மேடு அப்படின்னு கூப்பிடுவாங்க. இந்த இடத்த வந்து கோட்டை மேடு அப்படின்னு கூப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த கற்களுடைய கட்டமைப்பு எந்த அளவு இருக்குது. இந்த அடி பீடம் பாருங்கள், அந்த அடி பீடம் வந்து அவ்வளோ வலிமையாக இருக்குது. அடிபீடம் வலிமையாக இருக்குது பாருங்கள். இந்த கல்லோடைய அமைப்பு அச்சுக்கல். பெரும்பான்மை வந்து பழைய கால கோட்டையில் வந்து அச்சுக்கல் தான் பயன்படுத்தியிருக்காங்க. அச்சுக்கல், சுண்ணாம்பு இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வெளிநாட்டுக்காரங்க, பிரெஞ்சுக்காரங்களாம் வராங்க. ஏன்னா அவங்க தொடர்பான விஷயம் இல்லை. அதனால் தொடர்ந்து நிறைய வரலாற்று ஆர்வலர்கள், தன்னுடைய வரலாறை அறிஞ்சிக்கணும்னு நினைக்கிற அரசு வம்சத்தில் சேர்ந்தவங்க, இவங்கெல்லாம் தொடர்ந்து வராங்க. தொல்லியல் துறை இங்கே வந்து இவற்றை பாதுகாக்கிறதா ஒரு அடையாளம் கூட கிடையாது, ஒரு சான்று கூட தொல்லியல் துறை கீழே இருக்கிறதுக்கான சான்று இங்கே இல்லை. இப்போ நம்ம பார்க்குற இடம் வந்து இது கோட்டை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதான் இல்லை. இது வந்து இவ்வளோ போர், இவ்வளோ சண்டை, இதெல்லாம் நடந்ததற்கான காரணம் என்னன்னா, இது வந்து ஒரு நெற்களஞ்சியம், உணவு களஞ்சியமாக இருந்தது, உணவு உணவு தானிய களஞ்சியமாக இருந்திருக்குது. பாருங்க, மன்னர்களுக்கெல்லாம் வந்து விவசாயம் எத்தனை முக்கியன்றது தெரிஞ்சிருக்கு பாருங்க. புரியுதுங்களா? நம்ம விவசாயத்தை எந்த அளவு இழக்கிறோம். நடந்த போர், நடந்த சண்டை, இத்தனை மன்னர்கள் இவர்களுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து உணவு தானிய கிடங்கா இருந்திருக்குது. பார்த்தீங்களா? இத்தனை வரலாறுகளை வந்து நம்ம மறந்துடுறோம். சுத்துப்பட்டில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நாலாபுரமும் மிகப்பெரிய கம்பீரமான தோற்றம் கொண்ட மதில். நாளை இந்த நாலு மூலையிலையும் நம்ம முதல் பார்த்த போல நாலு மூலையிலும் காவல்காரர்கள் நின்றுன்னு இந்த வேல் கம்போட நின்று காவல் காப்பாங்க பாருங்க. இரவு பகலாக காவல் காத்தாங்க. யாரை எதற்காகனா, இந்த நிலம் வந்து அவ்வளோ ஆரோக்கியமான நிலம். இந்த நிலத்தில் விளைகின்ற தானியங்கள் உயர்ந்த தரமான வீரியமிக்க ஒரு சத்தான தானியங்கள் வந்து இந்த இடத்துல விளைஞ்சிருக்கு. அதனால தான் போட்டி போட்டு மன்னர்கள் இதை வந்து கைப்பற்ற முனைந்து இருக்காங்க. பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, எத்தனை அழகான விவசாயம் எவ்வளோ முக்கியம். ஏன்னா வந்து மனிதன் வந்து எத்தனை அளவுக்கு அதிகமான செல்வங்களை சேர்த்திருந்தாலும், பணத்தை சேர்த்திருந்தாலும், அவனுடைய வயிறார உண்ணுகின்ற உணவுக்கு வந்து தானியங்கள் ரொம்ப முக்கியம். ஒரு அரசுடைய வீரர்கள் வந்து வலிமையாக இருக்கணும்னா அவங்களுக்கு வீரியமான தரமான உணவு முக்கியம். அப்போ தான் ஒரு படை வந்து கம்பீரமாக ஒரு வீரம் செழிப்பாக இருக்க முடியும். இதெல்லாம் வந்து மன்னர்களுக்கு தெரிஞ்சிருக்குது, ஆற்காடு நவாபுக்கு தெரிஞ்சிருக்குது, டியூப்ளோவுக்கு தெரிஞ்சிருக்குது.
செஞ்சி கோட்டைக்கும் இதுக்கும் உள்ள தொடர்பு தெரிஞ்சிருக்குது. இதை வந்து ஒரு இஸ்லாமிய சகோதரர் ஆண்டு இருக்கிறாரு, ஒரு இந்து சகோதரர் ஆண்டு இருக்காரு, ஒரு வெள்ளை பிரெஞ்சு ஆதிக்கத்தில் இருக்கிற ஒரு ஆண்டு இருக்காங்க. இவ்வளோ பேர் வந்து ஆண்டு சண்டையிட்டு இன்னைக்கு இந்த வர இவ்வளோ பெரிய வரலாறுகள் இஞ்சி நிற்கிறதுக்கு காரணம் விவசாயம். ஒரு நாட்டுடைய வளர்ச்சி, அந்த நாட்டுடைய செல்வம், அந்த நாட்டுடைய சொத்து பொக்கிஷம், இதெல்லாம் வந்து வந்து தரமான விதைகள், வீரியமிக்க உணவு தானியங்கள். இப்போ இதை உட்கொண்டா எந்த நோய் நொடிகளும் நம்மளை வந்து ஆட்கொள்ளாது அப்படி என்றதுக்கு சான்றா இத்தனை மன்னவர்கள் அறிவுபூர்வமாக நம்மளை வந்து வழி நடத்தியிருக்காங்க. இன்றைக்கி வந்து இந்த இடத்துடைய வரலாறு வந்து கிட்டத்தட்ட பதினைந்து இருபது தலைமுறைக்கு முன்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்க்கலாம், சின்ன சின்ன இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த கற்கள்லாம் வந்து நல்லா தெரியும். இப்போ பாருங்கள், இந்த கற்கள்லாம் பாருங்கள். இந்த கற்கள்லாம் என்னன்னா கோட்டைகளுடைய கோட்டை கொத்தளங்கூட சொல்கிறாங்களே, கோட்டை கொத்தளங்கள் அப்படி சொல்லுவாங்களே, அந்த கோட்டைகளுடைய இடிச்சு தரமாக தரமட்டமாக அந்த வெள்ளைக்காரன் இடிச்சு நிறவனை எஞ்சி நிற்கிற அந்த கற்கள் தான். எந்த அளவு அவன் இந்த வரலாறு இருக்கக்கூடாது. இப்போ பாருங்க, இந்த எழுத்துக்கள் பாருங்க, எஞ்சிய கல் இருக்கிற எழுத்துக்கள். ஆனால் எனக்கு என்ன புரியலன்னா, ஏன் தொல்லியல் துறை வந்து இதை தன் வசப்படுத்தலைன்றது தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள், கோட்டை உடைத்து நிர நிரப்பப்பட்ட கற்கள் எல்லாமே இருக்குது. தொடர்ந்து ஒரு வரலாறை நம்ம வந்து பாதுகாக்கணும். பாருங்க எல்லை, இதெல்லாம் கோட்டையில் இருந்த கட்டுமான பணிகளுடைய கற்கள் தான். ஏன்னா விவசாய செழிப்புன்றதுக்காக சொல்கிறேன். இதோ பாருங்க, வெண்டை எத்தனை ஆரோக்கியமாக வளைஞ்சிருக்கு பாருங்க. வெண்டை, கத்திரி, கரும்பு, மிளகாய், அதெல்லாம் கோட்டையுடைய அத்து. கோட்டை கோட்டை வரலாறு ஐயா. பாண்டிச்சேரி, புதுச்சேரி.
ஏன்னா விவசாயி நம்ம வந்து நிறையா பேர் தொடர்ந்து எடுக்கிறதால விவசாயிகளை வந்து இதை திரும்பி கவர்மெண்ட் எடுத்துகிட்டு போகுது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நீண்ட காலமாக அவர்களுடைய கட்டுப்பாட்டில் வந்து விவசாய பூமியாக பயன்பாட்டில் இருந்துக்குது. அப்போ அது வந்து அவங்களுக்கு ஏதாவது தொந்தரவு வரப்போகுது அப்படின்ற சிந்தனை நினைக்கிறாங்க. ஆனால் அந்த நோக்கமும் கிடையாது நம்மளுக்கு. வரலாறுகள் அறியணும். அதுவும் இல்லாமல் உலகத்தில் மூலை முடுக்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது தெரிய வாய்ப்பு இல்லை. நாம் அறிந்ததை பிறருக்கு சொல்ல வேண்டுன்ற ஒரு நல்ல எண்ணம் தான். ஏன்னா இந்த உலகத்தில் அவசர காலத்தில் எல்லாருக்கும் வேலை இருக்குது. காரணம் பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், பேர் புகழ் சம்பாதிக்கணும், சொத்து சம்பாதிக்கணும். நம்ம பிள்ளைங்க வந்து விமானத்தில் போகணும், கப்பலில் போகணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், நினச்ச உணவகத்தில் சாப்பிட்ணும். அப்படிலாம் தொடர்ந்து பல பல விதங்களில் வந்து போராடின்னு இருக்காருங்க பெற்றோர்கள். அது அதில் ஒன்றும் தவறு இல்லை. பெற்றோர்களுக்கு உண்டான ஒரு கடமை அது, தலையான கடமை அது. ஆனால் இவ்வளோ வேலையை விட்டு நாம் இதை வந்து பதிவு பண்ணுறோம், இந்த வரலாறை சொல்லணும்னு நினைக்கிறோம் அப்படின்றது காரணம் வந்து நம்ம வந்து வேலை வெட்டி இல்லாதவங்க கிடையாது. இப்போ பாருங்கள், இந்த கற்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்க, சேகரித்து போட்டிருக்காங்க. இந்த இந்த கல்லுடைய பாருங்கள், இதெல்லாம் செது இடித்து நிரப்பப்பட்ட நிரவப்பட்ட அந்த பெரிய பெரிய பீடம் காட்டுற மாதிரி அது கூட எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அற்புதமான மண் வளம், அரசனே ஆசைப்பட்டு வியந்த ஒரு அற்புதமான மண் வளம். எந்த அளவு பாருங்கள், பசுமை நிறைந்து பாருங்க, வண்ணத்து பூச்சியோடைய கொஞ்சல். ஏன்னா இந்த உலகம் வந்து அனைத்து உயிர்களுக்கானது. நல்லா தெரிஞ்சுங்க, இயற்கை பூமியில் நீங்கள் பார்க்குற சுற்றி பார்க்குற மரங்கள் இது வந்து மனிதன் நடலை. நீங்கள் பார்த்தா தெரியும், இதை வந்து மனிதன் நட்டு அணையிட்டிருக்கான்னு இல்லை. பல்லுயிர்களுடைய தாக்கம், அதில் முக்கியமாக பறவைகளுடைய எச்சத்தால் இங்கே விதைக்கப்பட்ட மரங்கள் தான் சுற்றி இருக்கிற அரண். இங்கே ஒரு மரம் தலைவிருட்சமாக செயல்பட்டால் அந்த மரத்தில் தங்குகின்ற, கூடு கட்டி வாழுகின்ற இந்த பறவைகள் என்ன செய்யும்னா, அதனுடைய சுற்றுப்பட்டில் இருக்கிற பழங்களை உண்டு அதனுடைய விதைகள் பறவைகளுடைய எச்சமாக அணைகளில் விதைக்கப்பட்டு அந்த விதைகள் வந்து செடியாகி மரமாகி இன்னைக்கு இத்தனை கட்டமைப்பை பாதுகாத்து வருது. இயற்கையை பாதுகாக்காமல் கடந்து செல்வதை வேடிக்கை பார்க்கின்ற ஒரு உயிரினமாக பறவை இருப்பதில்லை. எத்தனை கெடுதல்கள் செஞ்சாலும் மீண்டும் மீண்டும் இந்த பல்லுயிர் இயற்கை வந்து திரும்ப திரும்ப மனிதனுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிது. நாம் அதற்கு வந்து மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கணும். நாம் ஒரு ஒரு சின்ன பொருட்டாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட எண்ணம். அதனால தான் உலகளாவிய வரலாற்று ஆர்வலர்களுக்கும் இந்த காணொலியை தொடர்ந்து பார்வையிட்டு பகிர்ந்து ஆதரவளிக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் நான் வந்து மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன். வரலாறு அறியிட்டோம். இது புதுச்சேரி அருகில் இருக்கின்ற வழுதாவூர் என்கின்ற ஊரில் இருக்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம். இந்த வரலாற்று சிறப்புமிக்க இடத்த வந்து நீங்கள் அனைவரும் பார்வையிடணும்.
கிளியராக தெரிலண்ணா, கிளியராகவே தெரில.
இந்த வரலாற்று சிறப்புமிக்க இடத்த வந்து
இங்கே ம்.
இந்த வரலாற்று சிறப்புமிக்க இடத்த வந்து நீங்கள் பார்வையிடணும். உச்சி வெயில், நாங்கள் உணவு கூட அருந்தலை. இந்த வரலாறை உங்கள் நாங்கள் இந்த நேரத்தில் இங்கே வந்து பயணிக்கிறோம். தெரிந்ததை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். இன்னும் எண்ணற்ற வரலாற்று ஆர்வலர்கள் வந்து நிறைய இது தொடர்பான புத்தகங்கள் எழுதியிருக்காங்க, நிறைய ஆய்வுகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இன்னும் எண்ணற்ற ஆய்வுகள் வந்து அவர்களால் வந்து பாதுகாக்கப்பட்டு வருது. அந்த அரிய தகவல்களை தேடுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். வரலாறுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். வரலாறுகள் நம் வாழ்விற்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டி என்பதை அனைவரும் உணர்ந்து செயல்பட வேண்டி உங்களிடமிருந்து பிரியா விடைபெறும் Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkathin நிறுவனர் இரா ராஜா. என்று மக்கள் பணியில் வரலாற்றை பாதுகாப்பும் முயற்சியில் இயற்கை குன்றாமல் பாதுகாக்கின்ற பணியை தொடர்ந்து தொடர்வோம். நன்றி.